இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் பொரியல். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e-shopping application. Buymote e-shopping application is one of the online shopping app.
வெண்டைக்காய் பொரியலுக்கு தேவையான பொருள் வெண்டைக்காய், நல்லெண்ணெய், அப்புறம் கடுகு, அப்புறம் உளுந்து, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இப்போ வெண்டைக்காவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். வெண்டைக்காயில் வந்து மருந்து அடிச்சிருக்கனால நல்லா தேய்ச்சி கழுவி எடுக்கணும். இந்த பாருங்கள் எந்த மாதிரி கழுவி இருக்கேன்னு. இந்த மாதிரி நீங்களும் நல்லா கழுவி இப்படி ஒவ்வொரு வெண்டைக்காவும் எடுத்து தேய்ச்சி கழுவி ஒரு 2 or 3 times கழுவுங்க. அப்போ தான் வந்து வெண்டைக்காயில் வந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு மருந்து அடிச்சிருப்பாங்க. அதனால தான் உங்களை இந்த மாதிரி வாஷ் பண்ண சொல்கிறேன். ஒரு தடவைக்கு 3 தடவை வாஷ் பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி 3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அடுத்து உளுந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரையில் அது கூட கொஞ்சம் கடுகு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க உள்ளி, பொடி உள்ளி நிறைய சேர்த்துக்கிட்டால் அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். பொடி உள்ளி போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை விட்டுட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை போட்டுக்கிடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவைக்கு தக்கன உப்பு போட்டு வதக்கிக்கலாம். நல்லா இப்படி வதக்கையில் ஒரு மாதிரி பசை மாதிரி இப்படி வரும். அந்த பசை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தேவைக்கு தக்கன உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும் காய். இப்போது இது வேகிற வரைக்கும் நம்ம அடுத்த மசாலா ரெடி பண்ணுவோம். தேவையான பொருள் தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், அது கூட கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, இது கூட காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா போட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அதை மாதிரி அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த வெண்டைக்காய் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கி வரும். வதங்கி வந்ததுக்கப்புறம் அடி பிடிக்க வரும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தயாரித்து வச்சுருக்க மசாலாவை தேங்காவை இதுக்குள்ளே போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு நல்லா கிண்டி விடுங்க. அந்த தேங்காய் ஸ்மெல்லு, மசாலா, பச்சை மிளகா ஸ்மெல்லு போகிற அளவுக்கு கிண்டிட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைங்க. அவ்வளோதான். இவ்வளோ தான் வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் பொரியல் ரெடி.